இன்று சித்ரா பௌர்ணமி நன்னாள். இன்றைய தினம் நாராயணியத்தில் 26வது தசகமாக இருக்கக்கூடிய கஜேந்திர மோட்சத்தை பாராயணம் செய்பவர்கள், கேட்பவர்கள் அவர்களுடைய கஷ்டங்களிலிருந்து மீள்வார்கள் என்பதாக பலஸ்ருதி. இன்றைய தினம்தான் நாராயணன் ஆதி மூலமே என்று அலறிய கஜேந்திரனை காப்பாற்றிய நன்னாள். அப்படிப்பட்ட ரொம்பவும் புண்ணியமான இந்த நாளில் இந்த தசகத்தை கேட்பதே என்பதே மகாபாகியம். அப்படிப்பட்ட 26வது தசகமாக இருக்கக்கூடிய கஜேந்திர மோட்சத்தை தான் தமிழ் அர்த்தத்தோடு இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்லோகமாக தமிழ் அர்த்தத்தோடு தெரிஞ்சுக்கலாம். இந்திரத்யும்னஹ பாண்டியகண்டாதிராஜः त्वद्भक्तात्मा சந்தனாத்ரௌ கதாச்சித் त्वत्सेवायां மக்னதீராளுலோகே நைவாகஸ்தியம் பிராப்தமாதித்ய காமம். ஏ குருவாயூரப்பா, முன்பு ஒரு காலத்தில் பாண்டிய நாட்டின் அரசனாக இருந்த இந்திரத்யும்னன் என்பவன் உன்னிடம் மிகுந்த பக்தி உடையவனாக இருந்தான். உன்னை தியானிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தான். அப்படி உன்னை தியானித்து அவன் தன்னை மறந்த நிலையில் இருந்தபொழுது அவனிடம் விருந்தினராக இருக்க வேண்டும் என்று அங்கு வந்த அகஸ்திய முனிவரை அவன் காணவில்லை. கும்போத்பூதிஹி சம்ருத குரோதபாரஹ ஸ்தப்தாத்மா த்வம் அஸ்தி பூயம் பஜேதி சப்த்வா தைனம் பிரத்யகான்சோபி லேபே அஸ்தீந்திரியத்வம் த்வத்ஸ்மிருதி வியக்தி தன்யம். குருவாயூரப்பா, இதனை கண்ட அகஸ்திய முனிவர் மிகவும் கோபம் கொண்டார். இதனால் அவர், உனது கர்வமுடைய மனதால் என்னை அலட்சியப்படுத்திய அரசனே, நீ யானையாக பிறப்பாய் என்று அந்த அரசனை சபித்தார். அந்த அரசனும் யானையாக பிறந்தான். இருந்தாலும் முன்னையே அவன் தியானம் செய்த காரணத்தினால் யானைகளில் சிறந்த யானையாக விளங்கினான். துக்காம்போதேர் மத்யபாஜி திரிகூட்டே கிரீடஞ்சைலே யுதபோயோ வசாபிகி சர்வான் ஜந்தூன் அன்யவர்த்திஷ்ட சக்தியா த்வத்பக்தானாம் குத்ர நோத்கர்ஷலாபஹ. பார்க்கடலின் நடுவில் உள்ள திரிகூடம் என்ற மலையில் உள்ள யானைகளின் கூட்டத்திற்கு அரசனாக இவன் விளங்கினான். அனைத்து மிருகங்களையும் விட இவன் திறன் பெற்றிருந்தான். உன்னையே வணங்கும் பக்தர்களுக்கு எந்த இடத்தில்தான் மேன்மையும் புகழும் கிடைக்காமல் போகும்? ஸ்வேனஸ்தேம்னா திவ்யதேசத்வ சக்தியா சோயம் கேதா ந பிரஜானன் கதாச்சித் சைலப்பிராந்தே கர்மதாந்த சரஸ்யாம் யூதைः சார்த்தம் தத்பணுன்னோபிரேமே.
அந்த கஜேந்திரன் தன்னுடைய உடல் பலத்தாலும் ஒளியுடைய உடலாலும் கிடைத்த அற்புதமான சக்தி காரணமாக துன்பம் என்பதே என்ன என்று அறியாதவனாக திரிந்தான். ஒரு நாள் அந்த மலையில் வெயில் அதிகமாக இருந்தது. இதனால் சோர்வுற்ற யானை கூட்டம் உன்னுடைய தூண்டுதலால் அங்கு உள்ள ஒரு குளத்தில் இறங்கி விளையாடத் தொடங்கியது. ஊஹூஸ்தாவத் தேவலஸ்யாபி சாபாத் கிராயீபூதத்தஜ்ஜலே வர்த்தமானः ஜக்ராஹைனம் அஸ்தினம் பாததேசே சாந்தியர்த்தம் யீ ஸ்ரோந்திதோசி சகானாம். அந்த குளத்தில் ஹூஹூ என்ற கந்தர்வன் தேவலர் என்ற முனிவரின் சாபத்தால் முதலையாக இருந்தான். அவன் கஜேந்திரனின் காலை கவ்விக்கொண்டான். உன்னுடைய பக்தர்களை காப்பாற்றவும் அவர்களுக்கு நல்ல ஞானம் ஏற்படவும் அன்றோ நீ அவர்களுக்கு துன்பத்தை அளிக்கிறாய். தொத்சேவாயா வைபவாத் துர்நிரோதோ யுத்யந்தம் தம் வத்சராணாம் சகஸ்ரம் பிராப்தே காலே தொத்பதைகார்க்ய சித்தியை நக்ராக்ராந்தம் அஸ்திவர்யம் யதாஸ்துவம். உன்னுடைய ஆராதனையின் காரணமாக 1000 ஆண்டு காலம் கஜேந்திரனும் அந்த முதலையும் சண்டையிட்டன. அந்த கஜேந்திரனின் கர்மகாலம் முடியும் வரை உனது ஸ்ரீவைகுண்ட பதவியை அவனுக்கு அளிப்பதற்காக அவனை முதலை எனும் துன்பத்தால் அடக்கினாய். ஆர்த்திம் வியக்த பிராங்தன ஞான பக்திகி சுண்டோக்ஷிப்தை புண்டரீகை சமர்ச்சன் பூர்வாபியஸ்தம் நிர்விசேதாத்மனிஷ்டம் ஸ்தோத்திரசிரேஷ்டம் சௌன்வகாதீன் மராத்மன். குருவாயூரப்பா, தனக்கு உண்டான மிகுதியான துன்பத்தின் காரணமாக அந்த கஜேந்திரனுக்கு பூர்வ ஜென்ம ஞானமும் பக்தியும் பிறந்தன. உடனே தனது துதிக்கையால் எடுக்கப்பட்ட தாமரை மலர்களை கொண்டு உன்னை அர்ச்சனை செய்தான். பின்னர் தான் முற்பிறவியில் கற்றுக்கொண்ட நிர்குண பிரம்ம ஸ்தோத்திரத்தை கூறத் தொடங்கினான். ஸ்ருத்வா ஸ்தோத்திரம் நிர்குணஸ்துவம் சமஸ்தம் பிரம்மேசாத்யைர்நாகமித்ய பிரயாதே சர்வாத்மா த்வம் பூரிகாருண்யவேகாத் தாக்ஷ்யாரூடः பிரேக்ஷிதோ பூ புரஸ்தாத். கஜேந்திரன் கூறிய ஸ்தோத்திரத்தை கேட்ட நான்முகன், சிவன், முனிவர்கள் ஆகியோர் அந்த ஸ்தோத்திரத்தால் புகழப்படுவது தாங்கள் அல்ல என்று உணர்ந்து அங்கு வரவில்லை. உடனே அந்தர்யாமியான நீ உனது கருடன் மீது ஏறிக்கொண்டு அங்கு வந்து கஜேந்திரனுக்கு காட்சி அளித்தாய். அஸ்தீந்திரம் துவம் அஸ்தபத்மேன திருத்வா சக்ரேண த்வம் நக்ரவர்யோ வியதாரீஹி கந்தர்வேஸ்மின் முக்தசாபே சஹஸ்தி த்வத்சாரூப்யம் பிராப்யதே தீப்யதே ஸ்ம.
அதன் பின்னர் நீ உனது தாமரை போன்ற அழகிய திருக்கரங்களால் அந்த கஜேந்திரனை பிடித்துக்கொண்டு உனது சக்கராயுதத்தால் அந்த முதலையை கிழித்தாய். உடனே அந்த முதலையும் தனது சாபம் நீங்க பெற்று கந்தர்வனாக மாறினான். கஜேந்திரனும் உன்னை அடைந்தான். ஏதத் விருத்தம் துவாம் ச மாம் ச பிரகேயோ காயேத் சோயம் பூயசே ஸ்ரேயசே ஸ்யாத் யுக்த்யுத்வைனோ தேன சார்த்தம் கதஸ்த்வம் திருஷ்ணியம் விஷ்ணோ பாகி வாதாலயேஷ. ஏ ஈசனே, இப்படிப்பட்ட இந்த கஜேந்திர மோட்ச சரிதத்தையும் என்னையும் யார் ஒருவர் அன்றாடம் காலை வேளையில் கூறுகிறாரோ கேட்கிறாரோ அவர் மிகவும் உயர்ந்த நன்மைகளை பெறுவார் என்று நீ கூறினாய். அத்துடன் அந்த கஜேந்திரனையும் உன்னுடன் அழைத்து கொண்டு நீ ஸ்ரீவைகுண்டம் சென்றாய். அப்படிப்பட்ட நீ என்னுடைய கஷ்டங்களிலிருந்து என்னை மீட்டு என்னை காப்பாற்றி அருள வேண்டும் என்பதாக சாரமான அர்த்தம். ரொம்ப அற்புதமான தசகம். இன்றைய தினம் கேட்பதே பாராயணம் செய்வதே என்பதே மகாபாகியம், மகா புண்ணியமும் கூட. கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.